கேட் உள்ளே வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் தர்காவுக்கு வந்திருக்கோம் நாகூருக்கு. பீர்பா தர்கா காதர்வலி இது. இங்கே கடை இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ரெண்டு பக்கமும். பாருங்க, கிளிப்புங்க எல்லா கடையும் உண்டு. ஆனால் நாங்கள் எதுவும் இங்கே வாங்க போகிறதில்ல. ஃபுல்லாக பேகு எல்லா கடையும் உண்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தஸ்பி எல்லாம் தொப்பி எல்லாம் விற்பாங்க. வந்துட்டோம், உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்காகவும் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அவருக்கு அஸ்ஸலாம் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லுவோம். எல்லாருக்காகவும் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள் என்று சொல்லுவோம்.